பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை ஈரான் தயாரிச்சிருக்காங்க. மொத்தமாக முப்பத்தி ஏழு பேருக்கு எதிராக துருக்கி கைது வாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. இதுக்கு இஸ்ரேலினுடைய வெளி விவகார அமைச்சராக இருக்கிற சர்வதேச படைகளினுடைய தலைமையகமாக இந்த கேம்ப் இருக்கும். அது மட்டும் இல்லாம சர்வதேச படைகள்ல வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் வீரர்களை உள்ளடக்கின ஒரு படையாக இருக்கும். மஸ்ஜித் அல் அக்ஸாவை தலைமையாக கொண்ட ஒரு சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கப்பட வேண்டும். பாலஸ்தீனிய மக்கள் சுதந்திரமாக அவர்களினுடைய நாட்டில் வாழ வேண்டும். பாலஸ்தீனிய கொடி சுதந்திரமாக காற்றில் பறக்க வேண்டும். அப்படி என்பதற்காக தொடர்ச்சியான அவர்களினுடைய உயிரையும் துச்சமென மதிச்சு பல போராட்டங்களை மேற்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் காசாவில் என்ன நடந்து கொண்டிருக்கு, அதே போன்று மத்திய கிழக்குல நடந்திருக்கிற முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாகவும் இன்று உலக அரசியல்ல என்னென்ன முக்கியமான விடயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற சம்பந்தமாகவும் இந்த காணொலியில நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்கறதுக்கு இருக்கோம். அந்த அடிப்படையில ஆரம்ப கட்ட தகவலாக நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப மத்திய கிழக்குல மிசைல்கள் உற்பத்தியாக இருக்கலாம், ஏனைய ஆயுதங்கள் மேம்பட்ட ஆயுதங்கள் உற்பத்தியாக இருக்கலாம். இது எல்லாத்திலையுமே தன்னிகரற்ற போக்கை கொண்டிருக்காங்க ஈரான் அப்படி என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அடிப்படையில இப்ப முழு உலகத்தையும் அதிர்ச்சியாக்கும் வண்ணம் ஈரான் ஒரு முக்கியமான மிசைல் கண்டுபிடிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அதாவது கண்டம் விட்டு கண்டம் பாயிர ஏவுகணைகள் பற்றி நாம கேள்விப்பட்டிருப்போம். அதை இன்னைக்கு ஈரான் உண்மையாக்கி இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை ஈரான் தயாரிச்சிருக்காங்க. இது சோதனைக்கு வரப்போவதாகவும் ஈரான் அறிவித்திருப்பது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வயிற்றில் புலியை கரைத்திருக்கும். ஈரான் இவ்வாறான முக்கியமான விடயங்கள் ஒரு பக்கம் செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள இன்னொரு விதமான புரொபகண்டாவை ஈரான் மேல அமெரிக்கா வெளியிட்டு கொண்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப மெக்சிகோ ஈரான் உடனான உறவுகள் அதிகரிச்சு கொண்டிருக்கு. மெக்சிகோ அப்படிங்கிறத விட லத்தீன் அமெரிக்காவுல அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகளை உருவாக்குறதுல ரஷ்யா, ஈரான், சைனா ஆகிய இந்த மூன்று நாடுகளும் தங்கள் பங்களிப்பை அதிகமாக செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் மெக்சிகோவுல ஈரானினுடைய தொடர்புகள் அதிகரிச்சு வர இந்த நேரங்கள்ல மெக்சிகோ மக்களினுடைய மனங்கள்ல மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக ஈரான் மெக்சிகோவுக்குள்ள தீவிரவாத செயல்களை செய்ய போகின்றது அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலையும் முக்கியமான செய்தியையும் அமெரிக்கா வெளியிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, மெக்சிகோவில் இருக்கிற இஸ்ரேலிய தூதரகத்தில் இருக்கிற இஸ்ரேலினுடைய உயர் தூதரை வந்து கொலை செய்வதற்காக ஈரான் திட்டமிட்டு இருப்பதாக அமெரிக்கா இந்த தகவலை வெளியிட்டு இருந்தாங்க. இப்ப அதுக்கு ஈரான் முழுவதுமாக மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. தெரிவிச்சு போட்டு ஈரான் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க வெளிநாடுகள்ல இருக்கிற ஏனைய தூதுவர்களும் எங்களினுடைய தூதர்களை போலதான் நாங்க பார்க்கோம். அது மட்டும் இல்லாம ஈரானுக்கு எந்த அளவுக்கான இறையாண்மையை நாங்க கொடுக்கோமோ அதே அளவுக்கு சரிசமமான இறையாண்மையை தான் ஏனைய நாடுகளுக்கும் நாங்க கொடுக்கோம் அப்படிங்கிறதையும் ஈரான் சொல்லிப்பட்டு இவ்வாறான எந்த ஒரு முயற்சிகளையும் ஈரான் மேற்கொள்ளல. ஆக ஈரான் அப்படிங்கிறவங்க வந்து மத்திய கிழக்கு தாண்டி லத்தீன் அமெரிக்கா நாடுகள்ல இருக்கிற கியூபாவாக இருக்கலாம், அதே போன்று வெனிசுவேலாவாக இருக்கலாம், மெக்சிகோவாக இருக்கலாம், தங்களினுடைய ட்ரோன் உற்பத்திகளை இந்த நாடுகளையும் அதிகரித்து அமெரிக்காவுக்கு எதிரான போக்குகளை கடைபிடிக்கிறதுல ஈரான் முன்னின்று செயல்பட்டு கொண்டு வாராங்க அப்படிங்கிறதும் இதுல இருந்து நமக்கு தெளிவா புலனாகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப இஸ்ரேல்ல வந்து மனித குலத்திற்கு எதிரான மனிதாபிமான படுகொலைகள் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக காசாவுக்குள்ள இடம்பெற்றுக் கொண்டு வந்திருந்துச்சு. இந்த படுகொலைக்கு காரணமாக இருந்தவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு, அதே மாதிரி இஸ்ரேலினுடைய போர் அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ், அதே போன்று இஸ்ரேலினுடைய ராணுவ தளபதியாக இருக்கிற இயல் ஜமீர், அதே போன்று இஸ்ரேலினுடைய கடும் போக்குவாத அமைச்சராக இருக்கிற பென்விர், இவர்கள் நான்கு பேர் உட்பட மொத்தமாக முப்பத்தி ஏழு பேருக்கு எதிராக துருக்கி கைது வாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. இதுக்கு இஸ்ரேலினுடைய வெளி விவகார அமைச்சராக இருக்கிற கிதியோன் முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, இது இஸ்ரேலுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும் ஒரு செயலாகவும் கொடுங்கோலன் எர்துகான் அவர்களினுடைய சொந்த மக்களினுடைய அபிலாஷைகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் இந்த செயற்பாடுகளை, இந்த சட்டத்தை எர்துகான் நிறைவேற்றி இருக்கார். ஆக இஸ்ரேலினுடைய தலைவர்களுக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிச்ச முதலாவது நேட்டோ நாடாகவும் துருக்கி இருக்கு. அதாவது பசுந்தோல் போத்தின புலி அப்படி என்று சொல்லுவோம். அந்த அடிப்படையில் காசாவுக்கு நண்பர்கள் மாதிரியும் பாலஸ்தீனிய மக்களினுடைய அபிலாஷைகளாக இருக்கிற அவர்களின் கனவாக இருக்கிற சுதந்திர பாலஸ்தீனம் எனும் அவர்களினுடைய கனவை சிதைப்பதற்கான வேலைகளை ஒருபுறமாக துருக்கியும் ஏனைய அரபு நாடுகளும் செய்து கொண்டு வந்தாலும் எர்துகான் அவர்களுடைய நாட்டில் இருக்கிற மக்களினுடைய நன்மதிப்பை பெற்றுக்கொள்வதற்காக இவ்வாறான கைது வாரண்டை பிறப்பிச்சிருக்கார். தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப வந்து காசாவுக்குள்ள யுத்த நிறுத்தம் இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது அப்படி என்று சொன்னாலும் தொடர்ச்சியான இனப்படுகொலைகள் காசாவுக்குள்ள இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது அப்படி என்று சொல்லி காசாவுல இருக்கிற பல வைத்தியர்கள் தொடர்ச்சியாக ஐநா சபையிடம் முறையிட்டு கொண்டிருக்காங்க. இப்ப காசாவுக்குள்ளே சர்வதேச படைகள் நியமிக்கிற பேச்சுக்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. அதற்கான சட்டபூர்வமான வரைவையும் வெளியிடுவதற்கு அமெரிக்கா ஐக்கிய நாடுகளினுடைய செக்யூரிட்டி கவுன்சில், பாதுகாப்பு கவுன்சிலோட ஒருங்கிணைந்த வரைவை தயாரிக்கிறதுக்கு தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில இது சம்பந்தப்பட்ட மேலதிகமான முக்கியமான பல தகவல்கள் இன்னைக்கு வெளியாகி இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய நேகிவ் பாலைவன பிரதேசத்துல சிவில் மிலிட்டரி ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற ஒரு கேம்ப் ஒன்று உருவாக்குவாங்களா. இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸஸ் அப்படிங்கிற சர்வதேச படைகளினுடைய தலைமையகமாக இந்த கேம்ப் இருக்கும். அது மட்டும் இல்லாம சர்வதேச படைகள்ல வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் வீரர்களை உள்ளடக்கின ஒரு படையாக இருக்கும். காசாவுக்குள்ளே இந்த படைகள் அனுப்பி வைக்கப்பட்டாலும் மேற்குறிப்பிட்ட இந்த கேம்ப் தான் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு நிலையமாகவும் இருக்கும். இந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டை பிறப்பிக்கிற முக்கியமான நாடாக எந்த நாடு இருக்கும் அப்படின்னு சொன்னா அமெரிக்கா தான். சர்வதேச படைகளை வழிநடாத்து துணையாக கட்டுப்பாடுகளை விதிக்கும் அப்படின்னு சொன்னா இஸ்ரேல் தன்னிடும். இதனூடாக நம்ம வழங்கிக் கொள்ற விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப சர்வதேச படைகள் காசாவுக்குள் என்டர் ஆக்குறதுக்குரிய மிக முக்கியமான நோக்கமாக காசாவினுடைய டனல்ஸ்களை, அதாவது மொத்தமாக ஹமாஸ் அழிக்கணும் அப்படின்னு சொன்னா ஹமாஸினுடைய டனல்ஸ் அழிச்சாலே மொத்தமாக நாம ஹமாஸ் அழிச்சதுக்கு சமமாகும். அந்த அடிப்படையில ஹமாஸினுடைய சுரங்க பாதைகளை முழுவதுமாக அழிப்பதையே முதன்மை நோக்கமாக கொண்டு இந்த படைகள் காசாவுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படைகள் அனுப்புவதற்காக முக்கியமான நாடுகளோட அமெரிக்கா கலந்தாலோசிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில காசாவுக்குள் இந்த சர்வதேச படைகள் அனுப்புவதற்கு அதனுடைய வீரர்களை தயார்படுத்தும் முகமாக பனிரெண்டு நாடுகளோட அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடாத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம நேற்றைய காணொலியில நான் சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சர்வதேச படைகள் அனுப்புவது சம்பந்தமாக முக்கியமாக America, United Arab Emirates, Azerbaijan, Turkey, Qatar, Egypt ஆகிய நாடுகளோட பேச்சுவார்த்தை நடாத்தி இருப்பதாக சொல்லியிருந்தேன். அதுல அசர்பைஜான் இன்னைக்கு முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுல முழுமையான யுத்த நிறுத்தம் ஏற்படாமல் எங்களினுடைய படை வீரர்களை சர்வதேச படைக்கு வழங்குவதற்கு இன்னும் அசர்பைஜான் தயாராகல. அப்படி தயாராகிற அப்படின்னு சொன்னாலும் பாராளுமன்றத்தில் ஒரு சட்ட மசோதாவை கொண்டு வந்து இந்த மசோதா நிறைவேறும் பட்சத்துல தான் எங்களினுடைய படைகளை நாங்க காசாவுக்குள்ள அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி அசர்பைஜான் குறிப்பிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆப்ரஹாம் ஒப்பந்தம் அடிப்படையிலே ஏனைய அரபு நாடுகள் எல்லாமே இஸ்ரேலை அங்கீகரிப்பதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஒருங்கிணைந்து செஞ்சு கொண்டு வராங்க. இதுக்கு முழுமையாக துணை போகும் நாடுகளாக யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இருந்து கொண்டிருக்காங்க. ஏனென்றா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிச்சிட்டாங்க. இந்த அடிப்படையில கசகஸ்தான் நேற்றைய தினம் இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்துக்கு நாங்களும் ஆதரவு வழங்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு எதிராக, காசாவுல இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு எதிராக கிறிஸ்தவ மக்கள் குரல் கொடுத்து கொண்டு வர நேரங்களில் அடிமை சாசனம் எழுதப்பட்ட இஸ்லாமிய அரபு நாடுகள் இவ்வாறாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவாக துணை போவது அப்படி என்பது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டு வருவது இஸ்லாமிய உலகத்தில் பாரிய அளவில் ஒரு சரிவை ஏற்படுத்தி இருக்கப்படி என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அடிப்படையில கசகஸ்தான் ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் ஒருங்கிணைந்த செயற்பாடுகளையும் மேற்கொண்டு இஸ்ரேலை ஒரு தனிநாடாக நாங்களும் அங்கீகரிக்கம் அப்படிங்கிற கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருப்பதற்கு ஹமாஸ் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்காங்க. இனப்படுகொலைகள் செய்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக கசகஸ்தான் இவ்வாறான முடிவுகளை எடுத்திருக்கிறது மனித குலத்திற்கு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்துல இஸ்லாமிய நாடுகளாக இருக்கலாம், அரபு நாடுகளாக இருக்கலாம், எந்த ஒரு நாடுகளும் பங்கேற்க வேண்டாம் அப்படிங்கிற முக்கியமான கோரிக்கையையும் ஹமாஸ் வெளியிட்டு இருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக ஹமாஸினுடைய வட்டாரங்களில் இருந்து வர தகவலின் அடிப்படையில கான் யூனிஸ்ல இருந்து நேற்று இரவு காசாவினுடைய நேரப்படி ஒன்பது மணி அளவுல ஒரு இஸ்ரேலிய பணைய கைதியினுடைய உடலை பெற்றுக்கொண்டு அதை இஸ்ரேலுக்கிட்ட வழங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. இதை ஐடிஎஃப் உறுதிப்படுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மஸ்ஜித் அல் அக்ஸாவை தலைமையாக கொண்ட ஒரு சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கப்பட வேண்டும், பாலஸ்தீனிய மக்கள் சுதந்திரமாக அவர்களினுடைய நாட்டில் வாழ வேண்டும், பாலஸ்தீனிய கொடி சுதந்திரமாக காற்றில் பறக்க வேண்டும் அப்படி என்பதற்காக தொடர்ச்சியான அவர்களினுடைய உயிரையும் துச்சமென மதிச்சு பல போராட்டங்களை மேற்கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் யுத்தத்தில மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களை எதிர்த்து ஹமாஸ் மேற்கொண்ட வரலாற்று யுத்தம் தான் அல் அக்ஸா வெள்ள போராகும். அவர்களுக்கு பெரிதும் கை கொடுத்த இரண்டு முக்கியமான அமைப்புகளாக ஒன்று ஹிஸ்புல்லாக்கள், மற்றது சனாவை தலைமையாக கொண்ட ஹவுத்திகள். ஹிஸ்புல்லாக்களுக்கும் ஹவுத்திகளுக்கும் எதிராக தொடர்ச்சியான பல வேலை திட்டங்களை இஸ்ரேல் மேற்கொண்டு வராங்க. அதுல முக்கியமான ஒரு விடயம் தான் யமனினுடைய ஹவுத்திகளுக்கு எதிராக யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா, இஸ்ரேல், அமெரிக்கா இந்த நாடுகள் எல்லாமே சேர்ந்து யமனுக்கு எதிரான பல தாக்குதல் முயற்சிகளை செய்வதற்கு பல முன்னேற்பாடுகளை மேற்கொண்டு வராங்க. இதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராகவும் பல தாக்குதல் முயற்சிகளை செஞ்சு கொண்டு வராங்க. அப்படிங்கிறத விட கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏற்பட்ட இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லாக்களுக்கு இடையிலான போர் நிறுத்த உடன்படிக்கையின் பின்னர் சமீப காலமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசங்கள்ல பாரிய அளவுல தாக்குதல்களை மேற்கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட சொல்ல போனா ஒரு முழு நீள யுத்தத்திலேயே இஸ்ரேல் ஈடுபட்டு கொண்டு வராங்க ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக. அந்த அடிப்படையில இன்னைக்கும் தெற்கு லெபனான் பிரதேசங்கள்ல இருக்கிற நபாட்டியா பிரதேசத்துல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ட்ரோன் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இதுக்கு எதிராக ஹிஸ்புல்லாக்கள் பலத்த நடவடிக்கைகள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. வரும் நாட்கள்ல இஸ்ரேலுக்கு எதிரான பல தாக்குதல் நடவடிக்கைகளை ஹிஸ்புல்லாக்கள் மேற்கொள்ளலாம். இதுக்கு எதிராக எவ்வாறு இந்த தாக்குதல்களை நாம சமாளிக்கிற, எவ்வாறு இதுக்கு நாம பதிலடி வழங்குற அப்படிங்கிற சம்பந்தமா இஸ்ரேலினுடைய வடக்கு பிரதேசத்துல, அதாவது லெபனானினுடைய போர்டர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தங்களுடைய ஆர்மிகளை குவித்து கொண்டு வருவதாகவும், ஹிஸ்புல்லாக்கள் அடிக்கிறேன்னு சொன்னா மிசைல் தாக்குதல் தான் செய்வாங்க. இந்த மிசைல் தாக்குதலை எதிர்கொள்வதற்குரிய பல கருவிகளையும் பொருத்தி கொண்டு வருவதாகவும் இஸ்ரேலினுடைய பத்திரிகையாக இருக்கிற எடியோத் அஹ்ரனோத் இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிரியா, இஸ்ரேல், லெபனான் இந்த மூன்று நாடுகளையும் ஒருங்கிணைக்கிற, அதாவது இந்த மூன்று நாடுகளினுடைய போர்டராக இருக்கிற ஹஸ்னா அப்படிங்கிற பிரதேசத்தின் ஊடாக சில இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் லெபனானினுடைய எல்லைகளுக்குள்ள சென்று ஒரு டூரிஸ்ட் மாதிரி அப்படின்னு சொல்லலாம், ஹிஸ்புல்லாக்களினுடைய முக்கியமான இடங்களை பார்வையிட்டு அங்க நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்வையிட்டு இருப்பதாகவும் அல் ஜதீத் இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. ஆக ஹிஸ்புல்லாக்களினுடைய நடவடிக்கைகளை இஸ்ரேல் உன்னிப்பாக கவனிச்சு கொண்டு வராங்க. ஹிஸ்புல்லாக்களினுடைய முக்கியமான வீரர்களுக்கு எதிராக இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதல் செஞ்சு கொண்டு வராங்க. தெற்கு லெபனான் பிரதேசத்துல தொடர்ச்சியான பதற்றம் இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. தெற்கு லெபனான் பிரதேசத்துல இஸ்ரேல் தொடர்ச்சியான தாக்குதல் செஞ்சு கொண்டு வராங்க. இவை எல்லாத்தையுமே முடிவுறுத்தும் வண்ணம், இவை எல்லாத்துக்குமே பதிலடி மாத்திரம்தான் முடிவு அப்படிங்கிற அடிப்படையில் இப்ப ஹிஸ்புல்லாக்களும் இருக்காங்க. வரும் நாட்கள்ல ஹிஸ்புல்லாக்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு முழுநீள போரை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற செய்திகளும் இப்ப வெளியாகி கொண்டிருக்கு. இப்ப ஹிஸ்புல்லாக்கள் எல்லாத்துக்குமே தயாராக இருந்தாலும் அவர்களினுடைய மேலிடத்தில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடாத்துவதற்கு எந்த கட்டளைகளும் வராத காரணத்தால தான் ஹிஸ்புல்லாக்கள் அமைதியாக இருக்காங்க. ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.